கண்ணியமானவர்களே, பணமே இல்லாவிட்டாலும் நமக்கு தெரியாமலேயே நம்மிடம் வளமையாக தினம்தோறும் பணம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய நபி அவர்கள் ஹஸ்ரத் முஆத் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, எவ்வளவு பெரிய கடன் சிரமத்தில் நாம் இருந்தாலும், அல்லது உடனடி பண தேவையில் இருந்தாலும், அல்லது பணமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் பணத்தில் எந்த விதமான அதிர்ஷ்டமுமே இல்லை, பணம் என்கிட்ட வந்துட்டாலே அந்த பணம் எப்படியாவது என்னை விட்டு போயிடுது, செல்வமே என் கையில் தங்க மாட்டுது, நான் மிக பெரும் ஏழ்மையில் இருக்கிறேன், மிக பெரும் கடன் பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கூட என்கிட்ட பணம் இல்லை, என்னுடைய வீட்டுக்கு வாடகை கொடுப்பதற்கு கூட என்கிட்ட பணம் இல்லை, இப்படி எனக்கு எங்கிட்ட திரும்பினாலும் ஒரே பண பிரச்சனையாக இருக்குது, சம்பாதிக்கக்கூடிய வழியும் இல்லை, நான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமும் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உண்டானதாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த ஒரு திக்ர் முக்கியமானதாக இருக்கும். ஒரு தடவை ஹசரத் அனஸ் ரதியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. அனஸ் ரதியல்லாஹும் ரசூலுல்லாஹும் ஒரு பாதையில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அழுத வண்ணமாக அழுதுகிட்டே வர்றாரு ஹசரத் முஆத். அழுதுகிட்டே வர்றாரு, அப்படியே கவலையில் வர்றாரு. என்ன கவலைன்னா கடன் பிரச்சனை. ஒருத்தவங்க ஒரு யகூதிகிட்ட, ஒரு யூதர்கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடனை அந்த யூதர் கேட்கும்போது அந்த நாளுக்கான அந்த கடன் பெறக்கூடிய நாளில் அந்த முஆத் அவங்கள்ட்ட கடனை கேட்கும்போது அந்த கடனுக்கான பணம் அவங்கள்ட்ட இல்லை. அப்போ கவலையாக நடந்து வர்றாங்க, என்ன செய்வது அப்படின்ற கவலையோடு அழுதுகிட்டே வர்றாங்க கீழே குனிஞ்ச வண்ணமாக. அப்போ ரசூலுல்லாஹும் அனஸ் ரதியல்லாஹும் இந்த ஒரு ஓரமாக நடந்து வர்றாங்க. நடந்து வரும்போது முஆத் அவங்கள பார்த்துட்டாங்க. முஆதை பார்த்தோன்னே ரசூலுல்லாவுக்கும் அனஸ் அவங்களுக்கும் ஒரே சங்கடமாக போயிருச்சு. என்ன இப்படி அழுதுகிட்டு போகிறாரு சின்ன பிள்ளை மாதிரி, என்னவா இருக்கும், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு முஆதை கூப்பிட்டு கேட்குறாங்க. முஆதே, என்னாச்சுப்பா உனக்கு, ஏன் இவ்வளவு கவலையாக நீ நடந்து போய்கிட்டு இருக்க, ஏன் அழுகிற, என்னாச்சு, எதாக இருந்தாலும் சொல்லு, இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அப்போ ஹஸ்ரத் முஆது 2 தடவை கேட்டும் சொல்லவில்லை. மூன்றாவது முறையாக, யா ரசூலல்லாஹ், எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, ஒருத்தவர்கிட்ட கடன் வாங்கினேன், அந்த கடனை கொடுக்கக்கூடிய நாள் வந்துடுச்சு, அதற்கான பணம் என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல யா ரசூலல்லாஹ், யார் இடத்துல போய் கேட்டாலும் எனக்கு பணம் இல்லை, செல்வம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கவலையில் நான் அழுதுகிட்டு போகிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி அவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லா நினச்சிருந்தா பணம் கொடுத்துருக்கலாம், செல்வம் கொடுத்துருக்கலாம். ஆனால் ரசூலுல்லா பணத்தை விட ஒரு மிக பெரும் வெகுமதியை அந்த முஆதை அவங்கள்ட்ட கொடுத்தாங்க, மிக பெரும் பரிசை கொடுத்தாங்க. முஆது, இந்த ஒரு திக்ருப்பா, இந்த ஒரு திக்கரை நீ ஓது, இன்ஷா அல்லாஹ் உன்னுடைய கடன் உஹது மலை அளவு இருந்தாலும், உஹது மலை ஒரு மலை எப்படி இருக்கும், மலை அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மலை, மலை எப்படி இருக்கும், அது போன்ற 2 மடங்காக இருக்கக்கூடிய மலை தான் உஹது மலை. அந்த உஹது மலை அளவிற்கு உனக்கு கடன் இருந்தாலும் உன்னுடைய கடன் அல்லாஹ் உனக்கு தெரியாமலேயே நீக்கி விடுவான், அத்தோடு உன்னுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அதை மனனம் செய், அதை ஓது அப்படின்னு அந்த இடத்திலே கற்றுக் கொடுக்குறாங்க. ஹஸ்ரத் முஆதும் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சில நாட்கள் போகுது. ஒரு சில நாட்கள் கழித்து ரசூலுல்லாக்கு அன்பளிப்பாக நிறைய பொற்காசுகள், நிறைய இறைச்சிகள், நிறைய ஆபரண தங்க நகைகள், பொன்கள் எல்லாமே ரசூலுல்லாட்ட வந்திருக்கு. எதுவாக? ஹிபத்தாக, அன்பளிப்பாக வந்திருக்கு. அப்போ ரசூலுல்லாக்கு ஆச்சரியம், யார் நம்மளுக்கு இதை தந்திருக்கா, இவ்வளவு கொடுத்துருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது முஆது கொடுத்தாரு. அந்த அளவிற்கு அல்லாஹ் முஆதுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை கொடுத்துட்டான், செல்வத்தில் அபிவிருத்தியை கொடுத்துட்டான். அப்போ முஆத் அவங்க வர்றாங்க, யா ரசூலுல்லாஹ் சலாம் அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. உனக்கு எப்படிப்பா இவ்வளவு கிடச்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்போதுப்பா செல்வந்தராக மாறின அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கும்போது முஆத் அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் எல்லாமே நீங்கள் கற்றுக் கொடுத்த திக்ரு தான். நீங்கள் அன்றைக்கு நான் அழுதுட்டு போகக்கூடிய நேரத்தில் எனக்கு ஒரு திக்கரை கற்றுக் கொடுத்தீங்கல்ல, அந்த ஒரு திக்ரினுடைய பரக்கத்தினால தான் இன்றைக்கு நான் இந்த ஒரு நிலைமையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா எந்த அளவிற்கு அது ஒரு பவர்ஃபுல்லான திக்ராக இருக்கும் என்பதை யோசிச்சு பாருங்க. கண்ணியமானவர்களே, பணமே இல்லை, செல்வமே இல்லை, இன்னும் உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான பணம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. இந்த ஒரே ஒரு திக்ர் போதும். எப்படி முஆத் அவர்களினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றினானோ அது போன்று உங்களுடைய வாழ்க்கை எந்த ஒரு மோசமான நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் மாற்றி தருவான். அதற்கான கேரண்டி, அதற்கான அத்தாட்சி முஆத் ரலியல்லாஹு தான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட திக்ர் எப்படி ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவர்களுக்காக நான் தமிழ்லையும் பதிவிடுறேன், கண்டிப்பாக அதை பார்த்து ஓதுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இப்போ எந்த ஒரு நிலையில் இருக்குதோ அதை விட சிறந்த நிலையில் ஒரு கோடீஸ்வரர்களாகவும் ஒரு பணக்காரர்களாகவும் செல்வந்தர்களாகவும் அல்லாஹ் உங்களை சில நாட்கள்லேயே மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா நல்ல தெளிவாக கேளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ரப்பு சமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் அதீம்.
ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகுல் ஹப்ப ஒன்னவா வ முன்சில தௌராத்தி வ இன்ஜீலி வல் ஃபுர்கானி அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த ஆஹிதுன் பின்னாசியத்திஹி அல்லாஹும்ம அன்த அவ்வலுல் ஃபலைஸ கபுலக ஷைஉன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஉன் வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஉன் இக்லி அன்னா தைன வ அக்னினா மினல் ஃபக்ர் என்ற இந்த ஒரு திக்கரை எப்போது ஓத வேண்டும் அப்படின்னா, நீங்கள் தொழுகக்கூடிய ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்பும் ஓதிக்கிட்டே வாங்க. நீங்களே நினைச்சு பார்க்காத அளவிற்கு மிக பெரும் உயரத்தில் நீங்கள் இருப்பீங்க. இன்னும் மிக பெரும் மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா இந்த ஒரு திக்கர் அவ்வளவு பவர்ஃபுல்லான திக்கர், பல மனிதர்களினுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட திக்கர். இந்த மனிதர்லாம் எப்படிப்பா பணக்காரர் ஆனார், இந்த மனிதர்லாம் எப்படி இவ்வளோ வசதியாக வந்தார் அப்படின்னு மக்களே மூக்கு மேலே கை வைக்கக்கூடிய அளவிற்கு வியக்கக்கூடிய ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுனா மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பொருளாதாரத்தினுடைய பரக்கத்தை அல்லாஹ் பார்த்து கொள்வான். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களிலாவது இந்த ஒரு திக்கரை நாம் அனைவரும் ஓதுவோம். முஆத் அவர்களை எப்படி அல்லாஹ் பணக்காரராகவும் செல்வந்தராகவும் மாற்றினானோ அதே போன்று நம்முடைய கடன் பிரச்சனைகள், நம்மினுடைய பொருளாதார பிரச்சனைகள், உடனடி பண தேவை எல்லாத்தையும் நீக்கி அல்லாஹ் நம்மையும் மிக பெரும் பணக்காரராகவும் செல்வந்தராகவும் மாற்றுவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.